கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின மூன்றாவது வார்த்தையை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசித்து பார்ப்போம்னா, அதில் இப்படியாய் சொல்லியிருக்கிறது, ஸ்திரியே அதோ உன் மகன், அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லியிருக்குது. தம்முடைய சீஷனை பார்த்து அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லியிருக்குது. நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தின்படி எந்த ஒரு மகனும் அல்லது எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாயை பார்த்து ஸ்திரியே அப்படின்னு சொல்கிறது இல்லை, அதை நாம் விரும்புகிறதும் இல்லை. ஆனால் இங்கே இயேசு சொல்லியிருப்பார் என்று சொன்னால் அதை குறித்து தான் இந்த நாளை நாம் தியானிக்க போகிறோம். இயேசு வந்து தமது தா தாயாய் பார்த்து ஸ்திரியே அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா அதற்கு பின்பதாக ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று கலாச்சாரத்தினுடைய அர்த்தமும் இன்னொன்று ஒரு ஆவிக்குரிய அர்த்தமுமாய் இருக்கிறது. அதை இந்த நாளை நாம் பார்த்து ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். முதலாவது காரியம், ஆதியாகமத்திலே பார்க்கும் பொழுது பிதாவாகிய தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பின் கிரியைகள் எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டு ஏழாவது நாளிலே ஓய்ந்திருந்தார். அவர் அவர் எந்த நோக்கத்துக்காக அந்த சிருஷ்டிப்பை ஆரம்பித்தாரோ அதை முடித்து விட்டு ஓய்ந்திருந்தார். அதே போல இயேசு இந்த பூமிக்கு வந்து அவருக்கு நிறைய கடமைகள் இருந்தது. ஒரு குடும்பத்திலன்னு அவர் வந்து ஒரு பெண்ணுடைய வயிற்றில் பிறந்தார். இந்த பூமியில் இருக்கிற கடமைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டு இப்போது சிலுவையிலே இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிறார். சிலுவைக்கு வருவதற்கு முன்பதாக அவர் நேரடியாக சிலுவைக்கு வரல. அதற்கு முன்பதாக ரொம்ப கஷ்டங்கள். கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்தி அங்கே இருந்து யூதர்களால் தன்னுடைய கூட இருந்த தன்னுடைய சீஷனே அவரை காட்டி கொடுத்து கைது செய்யப்பட்டு அவர் அப்படியாக அடி அவர் அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. ஒன்றுக்குரிய முப்பத்தி ஒன்பது அடிகள் அடிக்கப்பட்டு தன்னுடைய சரீரமெல்லாம் ரத்தத்து இரத்த காயங்கள், அவருடைய முதுகு எழு உழுது போடப்பட்ட, அதாவது ஒரு நிலத்தை உழுதுட்டா எப்படி இருக்கும் அந்த போல அவருடைய முதுகு இருந்ததாம். அந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டு சிலுவையிலே அவரை அடி அடிக்கும் பொழுது அவருடைய வஸ்திரத்தை எல்லாம் உரிந்து அவரை சிலுவையிலே இயேசுவை அறைந்தார்கள். ரெண்டு கைகளிலே ஆணிகள் அடிக்கு அடித்து கால்களிலே ஆணி அடித்து இப்பொழுது சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். முதல் இரண்டு முதல் இரண்டு வார்த்தைகள் பேசினார். இப்பொழுது மூன்றாவது வார்த்தை அவர் பேசும் பொழுது ரொம்ப வித்தியாசமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது இயேசு தன்னுடைய முதலாவது தன்னுடைய கடமையை அவர் அந்த இடத்துல நிறைவேற்றுவதை பார்க்க முடியும். பன்னிரெண்டு வயதில் அவர் தேவாலயத்தில் இருந்தார். தனது முப்பதாவது வயது வரைக்கும் இயேசு தன்னுடைய குடும்பத்தோடு, யோசேப்பு கொஞ்ச நாள் தான் இருந்தார், அவர் மரிச்சிட்டாரு. யோசேப்பு மரித்ததுக்கு பிறகு மரியாள் ஒரு விதவை தாய், விதவை மரியாளாக தான் இருந்தாங்க.
இயேசுவை சொல்லும்பொழுது எல்லாரும் சொல்றாங்க, இவர் தச்சனின் மகன் அல்லவா, அப்போ இவன் தச்சன் அல்லவா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, தன்னுடைய தகப்பனுடைய அந்த வேலையை, தச்சன் சொன்னா ஆசாரிய வேலை, அந்த வேலையை இயேசு தான் செய்து கொண்டிருந்தார். அவர் அங்க வேலை செய்து மூணரை வருஷம் ஊழியத்துக்கு வந்து தன்னுடைய மூன்றரை வருஷ ஊழியத்தை நிறைவேற்றி அந்த கடமைகளையும் அவர் நிறைவேற்றி முடிச்சுட்டு இப்பொழுது தன்னுடைய கடைசி பயணம் சிலுவை பயணத்தை இப்பொழுது நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். அப்போ அவர் சொல்றதான முதல் கலாச்சாரம் பார்க்கும் பொழுது அவர் எப்படி அவர் அந்த தன்னுடைய கடமைகளை அவர் நிறைவேற்றினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர் தான் இயேசு தான் அந்த குடும்பத்துக்கு மூத்த குமாரனாக இருக்கிறார். எப்படின்னு சொன்னா, அவர் அவருடைய சகோதரர்கள் ஆறு பேர் இருக்கிறாங்க. அதை எப்படி நம்ம வந்து அதை பார்க்க முடியும்னு சொன்னா, இயேசு பிறந்தது பெத்லகேம்ல ரெண்டு வருஷம் இருந்தார். ரோமன் போர்ச்சு ரோமர் அங் அங்கிருந்த ரோமர்கள் ஆட்சியில ஏரோது சொல்றாரு, ரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ இயேசுவை தூக்கி கொண்டு அந்த ரெண்டு வயதுக்கு வயது உள்ள அந்த இயேசுவை தூக்கி கொண்டு எகிப்துக்கு போயிடுறாங்க. அங்கே எகிப்துல மூன்று வருஷம் அப்படியாக இருந்துட்டு மீண்டுமாக அவர் நேரடியாக பெத்லகேமுக்கு வரல, அவங்க நாசரேத்துக்கு வராங்க. யார் யார் வரான்னா யோசேப்பு, மரியாள், இயேசு மூன்று பேர் தான் வராங்க. அதற்கு பிறகு மரியாளுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அப்போ அடுத்த இயேசுவுக்கு அடுத்து மரியாளுக்கு பிள்ளை பிறக்கும் பொழுது எத்தனை வயசுனா நான்கு முதல் ஆறு வயது வரைக்கும் வருஷங்கள் இடைவெளி இருக்கிறது. அதனால தனக்கு கீழே இயேசுவுக்கு கீழே இருந்தவர் மரியாளுடைய பிள்ளைகள் ஆறு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் மூத்தவர், அவர் மூத்தவர் பேர் என்னன்னா யாக்கோப்பு, யாக்கோப்பு, யாக்கோப்புக்கு அப்புறம் யூதா, யூதாவுக்கு அப்புறம் சீமோன், இப்படியாக அடுத்தடுத்து இருக்கிறார்கள். அப்போ இது எங்கே வாசிக்கலாம் அப்படின்னு சொன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பத்தாம் மூன்றாம் வசனமும் பத்தாம் வசனமும், யோவான் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், யோவான் ஏழாம் அதிகாரம் ஒன்று ஐந்து பத்து வசனங்களை நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்கலாம். இப்படியாக இயேசுவினுடைய சகோதரர்களை குறித்து இப்படியா சொல்லப்பட்டு இருக்கிறது. கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள் எல்லாம் வாசிக்கலாம். இப்போ இப்படியாக இயேசு அவருடைய கூட இருந்து இருந்த ச சகோதரர்களை அவர் பார்க்க வேண்டியிருந்தது. அவர் சிலுவையிலே தொங்கும் பொழுது அப்போ தன்னுடைய தாய், ஒரு விதவை தாய் அவங்க நிற்கிறாங்க. அப்போ அந்த பொறுப்பை யாருக்கிட்ட கொடுக்கணும்னா தனக்கு கீழே இருக்கிறதானா சகோதரர்கிட்ட கொடுக்கணும். பின்ன ஏன் தன்னுடைய சீசர்கள் கிட்ட அவர் கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, அப்போ கலாச்சார ரீதியா பார்க்கும் பொழுது ஒரு யூதர்கள் என்ன பண்ணணும்னா முப்பது வயது வரும்போது தான் அவங்க அந்த தகுதி அடைகிறாங்க. அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைமகனுக்குரிய அல்லது அடுத்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உரிமை எப்போ வருதுன்னா முப்பது வயதுல வருகிறது. ஆனா இயேசுவுக்கு அடுத்த சகோதரன் இந்த யாக்கோப்புக்கு முப்பது வயது இன்னும் ஆகல, இன்னும் ஐந்து வருஷங்கள் இருக்கிறது. அதனால தன்னுடைய தாயை என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா யாக்கோப்பு கிட்ட கொடுக்க முடியாது. இப்ப யோவான் கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கிறாரு என்று சொன்னால் அதுவும் கூட நிரந்தரமான இல்லை, நிரந்தரமா நீ வந்து பார்த்துக்கணும் எங்க அம்மா அப்படி அல்ல, தற்காலிகமாக கொஞ்சம் ஆஹ் யாக்கோப்புக்கு அந்த ஒரு ஐந்து வருஷம் வரும்பொழுது தனது முப்பதாவது வயது அந்த பொறுப்பை அடையக்கூடிய அந்த தகுதி வரணும். அந்த தகுதி வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சிடணும்னா இவர் வந்து அவ ஒப்பு தன்னுடைய சகோதரன் கிட்ட தாயாரை ஒப்பு கொடுத்துடலாம். இப்ப யோவான் பார்க்கும் பொழுது யோவான் வந்து எருசலேம்ல இருக்கிறார், அதற்கு பிறகு எபேசு போகிறார், ரோம் போகிறார், கடைசியாக பத்மு தீவுக்கு அவர் போகிறார். இப்படியெல்லாம் அங்கெல்லாம் போகும் பொழுது எல்லா பக்கத்திலும் மரியாளை தன்னோடு கூட அழைத்து கொண்டு போனார் என்று பார்க்க முடியாது. அவர் தனியாக தான் இந்த பகுதிகளெல்லாம் அவர் கடந்து சென்றிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தற்காலிகமாக ஆ இவர் வந்து தன்னுடைய பொறுப்பை கலாச்சார ரீதியாக தன்னுடைய பொறுப்பை என்ன பண்றாருன்னா யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இயேசுவுக்கு தெரிந்தவங்களாம் யார் தான், தன்னோடு கூட இருக்கிறதான சீஷர்கள் மாத்திரம்தான். அவர் சிலுவையில இருக்கும் பொழுது பார்க்கிறார், தன்னோட இந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கணும், தன்னுடைய சீஷர்கள் கிட்ட கொடுக்கணும்னு பார்க்கும் பொழுது அதற்கு தகுதியான ஒரு நபர் யாருன்னா பேதுரு. தேடி பார்க்கிறாரு, பேதுரு அங்க இல்லை. அப்போ இயேசுடைய பக்கத்துல யார் நிற்கிறான்னா யோவான் நின்று கொண்டு இருக்கிறார். இன்னொன்னு சொல்லணும்னா யோவான் வந்துட்டு அந்த அந்த பொறுப்புக்கு தகுதியான ஒரு ஆள். ஏன் அப்படின்னா இயேசுவை மிகவும் அதிகமாக நேசித்தவர் தான் இந்த யோவான். ஆஹ் இயேசுடைய மார்போடு கூட எப்பொழுதும் அவர் சாய்ந்து கொண்டிருந்தவர். கடைசி இந்த ராபோஜனத்துல பார்க்கும்பொழுது கூட இயேசு என்ன, இயேசுடைய மார்பில் சாய்ந்து உம்மை காட்டி கொடுக்கிறது யார் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்லாம் கேட்டவர். அப்ப ரொம்ப க்ளோஸா இயேசுவை நேசித்த ஒரு மனுஷன் யாருன்னா இந்த யோவான். அதனாலதான் யோவான் கிட்ட இந்த பொறுப்பை வந்து ஒப்பு கொடுக்கிறார். அடுத்து ஆவிக்குரிய ரீதியில நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, இன்னும் இந்த கலாச்சார ரீதியில நம்ம பார்க்கும் பொழுது இவர் தன்னுடைய பொறுப்பை தன்னுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றினார். ஆனா யோவான்ல ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவின் சகோதரர்கள் அவரை நம்பவில்லை அப்படி சொல்லி இருக்குது. ஏன் இயேசுவை அவங்க நம்பல? கூட பிறந்த சகோதரர்கள் தானே, ஏன் இயேசுவை நம்பல அப்படின்னு சொன்னா, இயேசுவை இதுவரைக்கும் அவங்க தேவகுமாரனாய் பார்க்கல, தன்னுடைய சொந்த சகோதர அண்ணனாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணனா இருக்கும் பொழுது வீட்டுல இருக்கும் போதெல்லாம் இயேசு எப்படிதான் இருந்தார்னா அண்ணனாக தான் இருந்தார். அவர்களுக்கு விசாரிப்பதும் அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதும் எந்த இடத்துலையும் இயேசு வந்து தன்னுடைய வீட்டுல ஒரு அற்புதத்தை அவர் செய்யல. முப்பது வருஷம் தன்னுடைய வீட்டில் அவர் இருக்கும் பொழுது அற்புதம் செய்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, அற்புதம் செய்து மீன்கள் எல்லாம் கொண்டு வந்து தரல. தன்னுடைய தான் தன்னுடைய கைகளினால வேலை செய்து தன்னுடைய தாயையும் தன்னுடைய சகோதரர்களையும் சகோதரிகளையும் இயேசு பராமரித்து வந்தார். அப்போ அண்ணன் அப்படின்ற ஒரு உரிமையில தான் ஆஹ் இவங்களுக்கு எல்லாருக்குமே இயேசுவை தெரியுமே தவிர இது ஒரு தேவகுமாரன் நம்ம வீட்டுல பிறந்திருக்கிறார் அப்படின்ற அந்த காரியம் வந்து அவங்களுக்கு தெரியல. அப்போ இப்போ இயேசு எல்லா பக்கமும் போய் அற்புதங்கள் செய்கிறார், எல்லா பக்கமும் அதிசயங்கள் செய்கிறார், மரித்தவங்களை உயிரோடு எழுப்புகிறார். இதையெல்லாம் அவங்க பார்க்கும் பொழுது அவங்களால என்ன பண்ண முடியலன்னா ஏதோ ஒன்று நடக்குது, இயேசு பின்னாடி ஒரு கூட்டம் போகுது. அவர் வந்து தேவகுமாரனா அவங்க யாரும் பார்க்கல. ஆனா ஒரு தீர்க்கதரிசியா, நல்ல சுவிசேஷம், தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிற ஒரு தேவ மனுஷனாக தான் பார்த்தாங்களே தவிர தேவகுமாரனாக அவங்க சகோதரர்கள் பார்க்கல. ஆனா ஒரு நாள் இயேசு உயிர் தெழுந்ததுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாக்கோப்பு யூதாலாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் யாக்கோப்பு எழுதின நிருபம் வாசிக்கும் பொழுது அது இயேசுவினுடைய சகோதரன் எழுதினது தான், யாக்கோப்பும் யூதாவும். அப்படியாக அவர்கள் பின்னாடி ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ இயேசு சிலுவையிலே ஸ்திரியே அப்படின்னு கூப்பிடுகிறார். வேதத்துல எத்தனை முறை ஸ்திரியேன்னு கூப்பிட்டுருக்கார் தெரியுமா? ரெண்டே ரெண்டு முறை தான் கூப்பிட்டுருக்கார். நம்மளுடைய இந்திய அல்லது தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின்படி தகப்பனையோ தாயையோ கனவீனமாக நடத்துறது இல்லை. தாயை என்ன பண்ண மாட்டாங்க, ஸ்திரியேன்னு எந்த ஒரு ஒரு நபரும் கூப்பிட மாட்டாங்க. ஆனா இங்க இயேசு கூப்பிடுறது ஒரு அந்த ரெண்டு முறை மட்டும்தான் கூப்பிட்டார். முதல் முறையாக கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாக மாற்றும் பொழுது அப்ப ஸ்திரீயே அப்படின்னு கூப்பிடுகிறார். ஏன் அப்படி கூப்பிடுறாரு? அந்த இடத்துல நான் வந்ததான முகாந்திரம், நான் இதுவரைக்கும் முப்பது வருஷம் உன்னுடைய மகனாக நான் இருந்துட்டேன், இப்பொழுது நான் ஊழியத்துக்கு நான் வந்துட்டேன். முதல் அற்புதம் அங்க நடக்குது. அப்ப சொல்றாரு, இந்த இந்த நேரம் வந்து என்னுடைய இந்த என்னுடைய வேலை இப்போ ஆரம்பமாக போகிறது அப்படின்றத காண்பிப்பதற்காக ஸ்திரீயே அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே மரியாள் அதை புரிந்து கொண்டாங்க. இயேசு வந்து இன்னைக்கு வரைக்கும் முப்பது வயது வரைக்கும் என்னுடைய மகன், ஆனால் இப்பொழுதோ பிதாவினுடைய சித்தத்தை செய்யறதுக்கு அவர் வந்துட்டார் என்பதை மரியாள் அறிந்திருந்ததுனாலதான் அந்த வேலைக்காரர்களை பார்த்து சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி மரியாள் புரிந்து கொண்டாங்க. எந்த ஒரு தாயும் தன்னுடைய மகன் ஸ்திரியேன்னு கூப்பிடும் பொழுது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க பெரிய கலெக்டரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அல்லது கூலி வேலை செய்கிற அல்லது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தவங்க கூட அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன நீ தாயை வந்து மரியாதை இல்லாம பேசுற, ஒரு பெண்ணேன்னு கூப்பிடுற, ஒரு ஸ்திரியேன்னு கூப்பிடுற அப்படின்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா அங்க மரியாள் அதை ஏற்றுக்கொண்டதுக்கு ஒரே காரணம், மரியாள் அந்த ரகசியத்தை தன் இருதயத்திலே வைத்து வைத்திருந்தாள். ரெண்டாவது காரியம் பார்க்கும் பொழுது சிலுவையிலே ரெண்டாவது முறை கூப்பிடுறார், ஸ்திரீயே என்று சொல்லுகிறார். ஸ்திரீயேன்னு சொல்லிட்டு சொல்றாரு, அதோ உம் மகன் அப்படின்னு சொல்லுகிறார். எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. சிலுவையில இயேசு பேசுகிறதான இந்த மூன்றாம் வார்த்தை, இயேசுவினுடைய தாய் மரியாள் இருக்கிறாங்க, ரோமர்கள் இருக்கிறாங்க, சீஷர்கள் இருக்கிறாங்க, மேலிருந்து பிதாவாகிய தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார், சாத்தானும் பார்த்து கொண்டு இருக்கிறான். உரத்த சத்தமாக ஸ்திரீயே அப்படின்னு கத்துறார். ஏதோ ஒண்ணு பேச போறார். ரொம்ப எதிர்பார்ப்போட எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கடைசி வாக்கு மூலம்ல ரொம்ப வாக்கியங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிற நேரத்துல ஸ்திரீயே அப்படின்னு கூப்பிடும் பொழுது யூதர்களுக்கு புரியல, ரோமர்களுக்கு புரியல. ஆனா பிதாவாகிய தேவன் தன்னுடைய துக்கமான அந்த சூழ்நிலையில வேதனைகளை மறந்து அவர் சந்தோஷப்படுகிறார். ஏன் தெரியுமா? இந்த வார்த்தை ஸ்திரீயே அப்படின்னு இயேசு சொல்லும் பொழுது பிதாவுக்கு புரிந்து விட்டது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நிறைவேறிவிட்டது என்பதை பிதாவுக்கு புரிந்தது. அதே போல சாத்தானுக்கு புரிந்தது. ஐயோ, இப்பொழுது நான் என்ன பண்ணிட்டேன், தோற்று போய்விட்டேனே, தோற்றுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சாத்தானுக்கு இப்பதான் புரியுது, இவ்வளவு நாள் ஸ்திரீயின் வித்தாக இருப்பவர் இவர்தானா அப்படின்னு அப்படியே மிரண்டு போய் பார்த்து கொண்டு இருக்கிறான். புரியுதுங்களா? ஆண்டவர் இயேசு அந்த இடத்துல ஸ்திரீன்னு சொன்னது, நான் இந்த பூமிக்கு வந்ததான இந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக. அவர் தன் இந்த பூமியில வந்தது ஒரே நோக்கம் என்னன்னா, அவர் ஸ்திரீயின் வித்தாக வந்தார். ஸ்திரீயின் வித்தாக வந்து இப்பொழுது அந்த ஸ்திரீயின் வித்தாக இருந்த நேரம் நிறைவேறி விட்டது. அதுதான் சொல்றார், ஸ்திரீயே, இந்த பூமியில நான் இருந்த வரைக்கும் எனக்கு நல்ல தாயாக இருந்தீங்க, என்னை நல்லா பெற்றெடுத்து என்னை சரியாக தேவனுடைய சித்தத்துக்கு இந்த வேலை வரைக்கும் என்னை நீங்க கொண்டு வந்துட்டீங்க. முதல்ல ஸ்திரீன்னு சொல்லும் பொழுது இன்னும் என் வேலை வரவில்லை என்று சொன்னார். ஆனா இப்பொழுதோ இரண்டாவது முறை சொல்லும் பொழுது என்னுடைய இந்த வேலைக்குள்ளாக நான் வந்து விட்டேன், இது வரைக்கும் என்னை கொண்டு வந்துட்டீங்க. அதனால அந்த இயேசுவுக்கும் மரியாளுக்கும் இருந்ததான அந்த உறவு, அந்த ஸ்திரீயின் வித்து என்ற அந்த உறவு அதோடு நிறைவேறுகிறது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இயேசு தன்னுடைய ஜீவனை விட்டு அவர் பரலோகத்தை பிதா கிட்ட ஒப்பு கொடுக்க போகிறார். ஆம், கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு அவர் வந்ததான நோக்கத்தை நிறைவேற்றினார். சிலுவையிலே அவர் ஏழு வார்த்தைகள் பேசியிருக்கிறார். இதில் இந்த மூன்றாவது வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் நூறு சதவீதம் அவர் மனிதனாக இருந்தபடினாலே அந்த மனிதனுக்குரிய சகல கடமைகளை நிறைவேற்றி தன்னுடைய தாயாகிய இந்த பூமியில இருந்த அந்த கடைசி அந்த பொறுப்பையும் அவர் நிறைவேற்றிட்டு பிதா கே பிதா கேட்க, சர்வ சிருஷ்டியும் கேட்க, சாத்தான் கேட்க சொல்றாரு, ஸ்திரீயே அதோ உன் மகன் சொல்லுகிறார். நாமளும் இதை கேட்கிற தேவ பிள்ளையே, இந்த பூமியில கர்த்தர் நம்மளை எந்த நோக்கத்துக்காக வைத்தாரோ அந்த நோக்கத்தை, அந்த கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். ஊழியம் செய்கிறவங்க ஊழியத்திலையும் எந்தெந்த காரியத்துல ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஊழியம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஜெபம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இதை கேட்கிற யாரா இருந்தாலும் அவரவர் கொடுக்கப்பட்ட பொறுப்புல நாம் உத்தமமாய் இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம என்ன பண்ணணும்னா மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இதை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் அப்படியாக அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து பூமியில வாழ்ற நாள் வரைக்கும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நமக்கு கிருபை தருவாராக. ஆமென்.